Hi friends, welcome to Yashikar. நம்மளோட பிரபல சீரியல் நடிகை கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யார் அவங்க, என்ன அப்படிங்கிறத பற்றி. நம்மளோட வீனஸ் ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணிகிட்ருக்க கணேஷ் பாபு உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இவரும் அதே மாதிரி தீபா, இவங்களுக்கு இது இரண்டாவது திருமணம். ஆல்ரெடி திருமணமாகி அவங்க கணவர் இல்லாத சூழ்நிலையில் கணேஷ் பாபு அவரை தான் வந்து இரண்டாவது முறையாக திருமணம் செஞ்சு காதல் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ரெஜிஸ்டர் மேரேஜ் தான் நடந்துச்சு. தீபா இவங்க இப்போ கரண்ட்டாக பிரியமான தோழி அப்படிங்கிற சீரியலில் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நெகட்டிவான ஒரு கேரக்டர் தான் இவங்க. அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ரீசெண்டாக ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, ஒரு ஆர்டிக்கல், தந்தியோட ஆர்டிக்கல் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, அவங்க கணவரோட அவங்க வந்து சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்கிறதா வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. அவங்களோட அண்ணன், அதாவது கணேஷ் அவரோட அண்ணனும் இன்னும் ஒரு சிலர் அவங்களோட வீட்டு ஆளுங்களும் இவங்க வந்து ஜாதியை சொல்லி மதத்தை சொல்லி இந்த மாதிரியெல்லாம் வந்து திட்டிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி அதில் போட்டிருந்தாங்க. இப்போ கணேஷை வந்து பிரிஞ்சு தான் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்களாம். இவங்க ரெண்டு பேர் காதல் திருமணம் பண்ணாலும் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே எந்த வித பிரச்சனையும் வரல. ஆனால் ஃபேமிலியால் பிரச்சனை வருது அப்படின்னும் போது தனியாக வாழ்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணலாம். ஆனால் அவங்க சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டு இந்த கேஸ் போட்டிருக்காங்க. உண்மையிலேயே கோர்ட்டும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் கண்டிப்பாக. ஆனால் ஜாதியை சொல்லியெல்லாம் இழிவுபடுத்துறதெல்லாம் ரொம்பவே தவறான ஒரு செயல். எந்த ஒரு ஜென்ரேஷனில் இருக்கோம் நம்ம, இந்த ஒரு ஜென்ரேஷனில் வந்துட்டு இப்போ வந்து ஜாதியை சொல்லியெல்லாம் இழிவுபடுத்துறதெல்லாம் ரொம்பவே இதுவாக இருக்குது. கண்டிப்பாக அவங்க கணவரோட அவங்க சேர்ந்து வாழற மாதிரி சீக்கிரமான ஒரு பாசிட்டிவ் நியூஸ் அவங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.